அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கொழுக்கட்டை சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துல செஞ்சிடலாம். அரை கப் அரிசி மாவு, எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் பூ. நல்லா கலந்து விடணும். சுடுதண்ணி தேவையான அளவு சேர்த்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். அரை டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா ஒரு கப் அளவு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் மாவை சேர்த்து அடுப்பில் வச்சு கிளறி எடுக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக உருட்டிட்டு லேசாக இங்கே மடக்கி விடலாம். கொண்டக்கடலை மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்க வச்சுக்கணும். இட்லி துணியை நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் மாட்டணும். இப்போ நல்லா தளதளன்னு ஆவி வர்ற வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். ஆவி வந்துருச்சு. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் அடைஞ்சிடலாம். கொழுக்கட்டை ஒட்டாமல் வர்றதுக்காக இந்த கொழுக்கட்டையை மூடிட்டு ஒரு அரை நிமிஷம் ஆவியில் வச்சுட்டு திருப்பி அது மேலே மீதம் உள்ள கொழுக்கட்டையை அடைஞ்சிக்கலாம். கொழுக்கட்டையை மூடி நல்லா வேக விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ கொழுக்கட்டை வெந்துடுச்சு, எடுத்துடலாம்.
இப்போ இந்த கொழுக்கட்டையை வந்து தாளிச்சுக்கணும். நல்லெண்ணெய் ரொம்ப சேர்க்க வேணாம், கடுகு உளுந்து பொரியிற அளவு சேர்த்தா போதும். கடுகு உளுந்து நல்லா வெடிக்கணும். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இப்போ வேக வச்ச கொழுக்கட்டையை இதை சேர்த்துடலாம். தாளித்து ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ கொழுக்கட்டை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. எப்போதும் செய்கிற கொழுக்கட்டையை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும்.